மனித உடலில் தொடர்ச்சியாக ஓய்வில்லாமல் இயங்கிக்கிட்டு இருக்க ஒரு உறுப்பு இதயம். மனிதன் தாயின் வயிற்றில் கருவாக உருவாகும் பொழுது குழந்தைக்கு முதல் உறுப்பாக உருவாகிறது இதயம். அதே போல் மனிதன் இறந்த உடனே முதல்ல செயலிழக்கிற உறுப்பும் இதயம்தான். நம்முடைய இதயமானது ஒரு நாளைக்கு சுமார் 1,00,000 முறைக்கு மேல் துடிக்கிறது. ஒரு சராசரி மனிதனுடைய இதய துடிப்பு நிமிடத்திற்கு 60 முதல் 100 முறை ஆகும். அதுவே பிறந்த குழந்தைக்கு 70 முதல் 190 முறை இதயம் ஒரு நிமிடத்திற்கு துடிக்கிறது. பெண்களின் இதய துடிப்பு ஆண்களை விட சற்று அதிகமாக இருக்கும். காரணம், பெண்களின் இதயம் ஆண்களை விட சற்று அளவில் சிறியது. எனவே இரத்தத்தை பம்ப் செய்வதற்கு அது ஆண்களை விட சற்று அதிகமாக துடிக்க வேண்டியிருக்கிறது. நம்முடைய இதயமானது ஒவ்வொரு முறை துடிக்கும் பொழுதும் 4 டேபிள் ஸ்பூன் அளவு இரத்தத்தை பம்ப் செய்து அனுப்புகிறது. அதாவது சராசரியாக ஒரு நாளைக்கு 2000 கேலன்ஸ், அதாவது 7570 லிட்டர் இரத்தத்தை இதயமானது பம்ப் செய்து உடலின் மற்ற உறுப்புகளுக்கு அனுப்புகிறது. நமது உடலில் உள்ள இரத்த நாளங்களின் மொத்த நீளம் 60,000 மைல்கள். அதாவது இந்த உலகை 2 முறை சுற்றி வருவதற்கு சமமான தூரம் அது. இந்த இரத்த நாளங்கள் மூலம்தான் இதயத்திலிருந்து பம்ப் செய்யப்பட்ட இரத்தம், ஆக்சிஜன் மற்றும் சத்துக்கள் உடலின் ஒவ்வொரு செல்களுக்கும் எடுத்து செல்லப்படுகிறது. இதயத்தினால் பம்ப் செய்யப்படும் இரத்தமானது உடலின் ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒவ்வொரு செல்களுக்கும் எடுத்து செல்லப்படுகிறது. கண்ணின் கருவிழிக்கு மட்டும் இவை எடுத்து செல்லப்படுவதில்லை. நம்முடைய இதயமானது ஒரு ஓட்டப்பந்தய வீரரின் கால் தசைகளை விட 2 மடங்கு கடினமாக வேலை செய்கிறது. உலகின் முதல் ஓப்பன் heart சர்ஜரி, இதய அறுவை சிகிச்சை 1893ஆம் ஆண்டு அமெரிக்காவில் டாக்டர் டேனியல் ஹாலே வில்லியம்ஸ் என்பவரால் வெற்றிகரமாக செய்யப்பட்டது. மனிதனுக்கு இதயம் சம்பந்தமான நோய்கள் சுமார் 3500 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தே இருந்திருக்கலாம் என்று எகிப்திய மம்மிகளை எச்சங்களை ஆராய்ந்து கண்டறிந்துள்ளனர்.
மருத்துவ ஆய்வுகளின்படி உலகில் பெரும்பாலான மாரடைப்புகள், அதாவது heart அட்டாக்ஸ், பெரும்பாலும் திங்கட்கிழமைகளில் ஏற்படுவதாக கண்டறியப்பட்டுள்ளது. இதற்கு காரணம் வார இறுதி நாட்களில், அதாவது சனி ஞாயிறு ஆகிய தினங்களில் அளவுக்கு அதிகமாக மது அருந்துதல், முறையற்ற தூக்கம், முறையற்ற உணவு பழக்கங்கள் ஆகியவற்றின் காரணமாக இந்த மாரடைப்புகள் ஏற்படுவதாக கண்டறியப்பட்டுள்ளது. உலகத்திலேயே மிகச்சிறிய இதயத்தை உடைய உயிரினம் ஃபேரி ஃப்ளை என அழைக்கப்படும் ஒரு வகை குளவி இனமாகும். இதனுடைய இதயத்தின் அளவு 0.06 இன்ச் மட்டுமே. உலகின் மிகப்பெரிய இதயம் உள்ள உயிரினம் ப்ளூ வேல் என அழைக்கப்படும் நீலத்திமிங்கிலம். இதனுடைய இதயம் 5 அடி நீளமும் 4 அடி அகலமும் சுமார் 400 பவுண்டு எடை, அதாவது 181 கிலோ எடை கொண்டது. உலகின் வேகமான இதய துடிப்பை கொண்ட உயிரினம் அமெரிக்கன் பிக்மி ஷ்ரூ என அழைக்கப்படும் ஒரு வகை எலி இனமாகும். இதனுடைய இதய துடிப்பு மணிக்கு 1200 தடவை. இந்த உலகில் அதிக இரத்த அழுத்தம், அதாவது பிளட் ப்ரெஷர் உள்ள உயிரினம் ஒட்டகச்சிவிங்கிகள். இதனுடைய இரத்த அழுத்தம் 280/180 மில்லிமீட்டர் Hg. அதாவது இது சராசரி மனிதனுக்கு இருக்கும் இரத்த அழுத்தத்தை விட சுமார் 2 மடங்கு அதிகமாகும். இதற்கு காரணம் ஒட்டகச்சிவிங்கியின் இதயத்திலிருந்து அதனுடைய தலைப்பகுதி சுமார் 3 மீட்டர் உயரத்தில் உள்ளது. இவ்வளவு உயரத்திற்கு இதயம் இரத்தத்தை பம்ப் செய்ய வேண்டியுள்ளது. எப்பொழுதுமே சிரித்துக்கொண்டு மகிழ்ச்சியாக இருப்பது நமது இதயத்திற்கு மிகவும் நல்லது. அதை நமது கவலைகளை மறக்கடிக்க செய்து நமது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்து இதயத்தை பாதுகாக்கிறது.